ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்த தாளவாடியில் சூறை காற்றுடன் மிதமான மழை பெய்வதால் வாக்களிக்க செல்ல முடியாமல் பொதுமக்கள் அவதியடைந்திருக்கிறார்கள். இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் சரவணன் இணைகிறார். அவரோடு பேசலாம். சரவணன், தற்போது தாளவாடி பகுதியில எப்போதிலிருந்து இந்த பலத்த மழையானது பெய்து வருகிறது? இது தொடர்பான எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் தரப்புல என்ன சொல்லப்பட்டிருக்கு? முழுமையான விவரங்கள்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தை அடுத்துள்ள தாளவாடி மலைப்பகுதியில் கடந்த சில தினங்களாகவே காலை நேரத்தில் கடும் வெயில் வாட்டி வந்தது. இந்நிலையில் நேற்று மதியம் மற்றும் இன்று மதியம் திடீரென சூறாவளி காற்றுடன் கூடிய மிதமான மழை பெய்து வருகிறது. தாளவாடி மட்டுமல்லாமல் அதன் சுற்றுவட்டார பகுதிகளான சிக்கல்லி, அண்ணாநகர், இக்கலூர், தலமலை, தொட்டகாஜனூர் மற்றும் தாளவாடி ஆகிய பகுதிகளில் சூறைக்காற்றுடன் மிதமான மழை பெய்தது. இதனால் சுமார் 60க்கும் மேற்பட்ட வாக்குச்சாவடிகளில் வாக்குப்பதிவு நடைபெற்று வந்த நிலையில் கடந்த அரை மணி நேரமாக மழை பெய்து வருவதால் மதியத்துக்கு பிறகு வாக்களிக்கலாம் என இருந்த பொதுமக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வர முடியாமல், வாக்குச்சாவடிக்கு வர முடியாமல் அவதிப்பட்டு வருகிறார்கள். வாக்குச்சாவடிகள் வெறிச்சோடி காணப்படுகின்றது. மற்றும் வாக்குச்சாவடி முன்பாக போடப்பட்டிருந்த பந்தல்கள் முழுவதும் நனைந்துள்ளது. அந்த காட்சியை தான் நாம் இப்பொழுது பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மேலும் மழை நின்ற பிறகு பொதுமக்கள் வாக்களிக்க முடியும் என தங்களது வீடுகளில் காத்திருக்கின்றார்கள். இது மட்டுமல்லாமல் தாளவாடி மலைப்பகுதி முழுவதும் சூறாவளி காற்றினால் மின்சாரமும் தடைப்பட்டுள்ளது. மேலும் இந்த மழையானது சற்று தற்பொழுது ஓய்ந்து வருவதால் பொதுமக்கள் இனிமேல் வந்து வாக்களிக்க வாய்ப்புள்ளது என கருதுகிறார்கள். ஆனால் இந்த மழை பெய்து சுமார் ஒரு மணி நேரமாக இந்த தாமதம் ஏற்பட்டுள்ளதால் வாக்குப்பதிவு நேரத்தை நீட்டிப்பு செய்ய வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.